வணக்கம் மகளே. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள வல்லாளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய இளம்பெண் ஒருவர் வேலைக்கு செல்லாமல் வீட்டில் பெற்றோருக்கு உதவியாக இருந்து வருகிறார். இவருக்கு அதே பகுதியை சேர்ந்த தீபன்ராஜ் வயது 25 என்ற வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு இருவரும் காதலிக்கவும் ஆரம்பித்துள்ளனர். இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்தும் வந்துள்ளனர். அதன்படிதான் நேற்று முன்தினம் இரவு தீபன்ராஜ் அந்த பெண்ணை தனியாக வருமாறும் அழைத்திருக்கிறார். இதையடுத்து காதலனின் பேச்சை கேட்டு அவரும் இரவு நேரத்தில் வீட்டிற்கு தெரியாமல் அங்கு சென்றிருக்கிறார். அதன் பிறகு காதலான தீபன்ராஜ் அந்த பெண்ணை அழைத்து கொண்டு அருகிலுள்ள சண்முகநாதபுரத்திற்கு சென்றிருக்கிறார். அப்போது தீபன்ராஜ் அந்த இளம்பெண்ணிடம் திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி அந்த இளம்பெண்ணுடன் உல்லாசமாகவும் இருந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தீபன்ராஜ் அதே பகுதியை சேர்ந்த தனது நண்பர்களான திருமாறன் வயது 22, மதன் வயது 20 ஆகியோர்களுக்கு ஃபோன் செய்து நான் ஒரு பெண்ணை அழைத்து வந்திருப்பதாகவும் தான் தற்போது அந்த பெண்ணுடன் தனியாக இருப்பதாகவும் தெரிவித்தும் இருக்கிறார். இதையடுத்து அவர்களும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்துள்ளனர். அந்த இருவரையும் பார்த்ததும் அந்த இளம் பெண் அதிர்ச்சியடைந்திருக்கிறார். அதன் பிறகு காதலான தீபன்ராஜ், திருமாறன் மற்றும் மதன் ஆகிய 3 பேருமே சேர்ந்து அந்த இளம் பெண்ணை மிரட்டி மாறி மாறி கூட்டு பாலியல் பலாத்காரமும் செய்திருக்கிறார்கள். அந்த மூவருமே அந்த பெண்ணை மிரட்டி ஆசை தீர பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. அவரிடமிருந்து தப்பிக்க முயற்சித்தும் அந்த இளம்பெண்ணால் முடியவில்லை. 3 பேருமே சேர்ந்து அந்த இளம்பெண்ணை அன்று இரவு அவருடைய வாழ்க்கையவே சீரழித்துவிட்டு அங்கிருந்து சென்றனர். அதன் பிறகு வீட்டுக்கு சென்ற அந்த பெண் கண்ணீருடன் தனக்கு நடந்த இந்த கொடுமை குறித்து தன் பெற்றோரிடம் தெரிவித்தும் இருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவருடைய பெண்ணின் பெற்றோர்கள் உடனடியாக இது குறித்து மேலவளவு போலீசாருக்கு சென்று புகாரும் செய்தனர். தொடர்ந்து அந்த புகாரானது வேலூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்திற்கு மாற்றப்பட்டது. அதன் பிறகு வழக்கு பதிவு செய்த போலீசார் இளம்பெண்ணின் வாழ்க்கையை சீரழித்த அந்த 3 பேரையும் தேடினார்கள். அப்போதுதான் அவர்கள் 3 பேருமே அவர்களின் வீட்டில் ஹாயாக இருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து அங்கு சென்ற காவல்துறையினர் அவர்கள் 3 பேரையுமே பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அதன் பிறகு அவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் அந்த இளம்பெண்ணை இரவு பாலியல் வன்கொடுமை செய்ததை ஒப்புக்கொண்டனர். பாலியல் வன்கொடுமை நடந்தது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து போலீசார் அந்த இளம்பெண்ணின் காதலான தீபன்ராஜ், திருமாறன், மதன் ஆகிய 3 பேரையும் அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது அதிர்ச்சியையும் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.